கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை மாட்சிமை உண்டாவதாக. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். பிதாவாகிய தேவனையும் அவர் அனுப்பின அவருடைய குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் உன்னதமானவரின் மறைவிலும் சர்வ வல்லமை உள்ளவருடைய நிழலில் தங்குகிறோம். இது நாம் அவர் மீது வைத்த விசுவாசம், நம்பிக்கை. அவரை விசுவாசித்து அவருக்கு கீழ்ப்படிவதால் இது தேவ நீதியாக இருக்கிறது. அவர் நம்மை காத்து வழிநடத்தி நம் ஆத்துமாவை அழிவிலிருந்து பாதுகாத்து நம்மை நீதியின் பாதையில் வழிநடத்தி அவருடைய ராஜ்யத்தில் பங்கடைய கிருபையும் தயவையும் நமக்கு கொடுக்கிறார். தேவன் நம்மை இந்த பூமியில் ஒரு நோக்கத்தோடு உண்டாக்கினார். நாம் அவரை விசுவாசித்து அவரை நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்வதால் நாம் நம் ஆத்துமாவை நித்திய மரணத்திலிருந்து காத்து அவர் சமூகத்தில் பங்கடைவோம். நாம் இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கையில் நன்மை தீமையை அறிந்து நல்லதை பற்றி கொண்டு தீமையை விட்டு நமக்கும் நம் ஆத்மாவிற்கு நன்மையை கொடுக்கும் வழிமுறைகளை நெறிகளை அறிவதும் அதன் பின் தொடர்வதும் தேவன் நமக்கு கொடுத்த கட்டளை. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை தொடர்ந்தே ஆக வேண்டும். அது நம் மேல் விழுந்த கடமை. தேவன் நம் மீது ஒரு திட்டத்தை வைத்து நம்மை இந்த பூமியில் உண்டாக்கினார். தேவன் நம்மீது வைத்த கடமைகளை திறம்பட செயல்பட சரீர பலமும் நாம் நம் சரீரத்தை ஆளும் விதமும் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவர் வழி நடத்தும் பாதையில் செல்வது நமக்கு நன்மையானதும் ஆசீர்வாதமானதாகவும் இருக்கிறபடியால் சரீரத்தையும் நம் ஆத்மாவையும் பாதுகாப்பது நம்முடைய கடமை. நாம் நம்முடைய ஆத்மாவை காப்பாற்றிக் கொள்ள தேவன் நமக்கு நம்முடைய கைகளில் அவருடைய பரிசுத்தமான வேதத்தை கொடுத்திருக்கிறார். வேதத்தை கற்று அறிகிற பொழுது நித்திய ராஜ்யத்திற்குரிய வெளிப்பாடை அடைகிறோம். நம்முடைய ஆத்மாவை கெடுத்து கொள்ளாமல் தேவனுடைய ராஜ்யத்தை அடைய வேண்டும் என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனுஷர்களும் செய்கிற காரியம் என்ன என்றால், தேவனை விசுவாசித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பது, வேத வசனத்தை தினமும் படிப்பது, தினமும் தனி ஜெபம், குடும்ப ஜெபம் மற்றும் ஆலயம் தவறாமல் செல்வது. நம்மை விட உலக ஆசீர்வாதங்களால் குறை உள்ளவர்களுக்கு நம்மால் ஆன உதவியை செய்து தேவநாமத்தை மகிமை அடைய செய்வது மற்றும் கிரியைகளால் நற்செய்திகளை அறிவிப்பது. தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் அறிந்த நமக்கோ சில நேரங்களில் நம்முடைய சரீரத்தை, நம்முடைய உடல் நலத்தை பேணி காப்பதை மறந்து விடுகிறோம். நாம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் அநேக கிரியைகளால் அவரை மகிமைப்படுத்த முடியும். ஒரு பழமொழியை கேட்டிருப்போம், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது. பரிசுத்த வேதாகமம் அதைத்தான் சொல்லுகிறது, சுவாசமுள்ள யாவரும் தேவனை துதிக்க வேண்டும் என்று. மனுஷனுடைய சுவாசம் எதுவரை இருக்கும்? உயிர் உள்ளவரை இருக்கும். உயிர் எதுவரை இருக்கும்? சரீர பலம் இருக்கும் வரைதான் இருக்கும். ஆக சரீர பலத்தையும் சரீரத்தை பேணி காப்பது ஒவ்வொரு மனுஷனுடைய கடமையாக இருக்கிறது. காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. காலம் மாறுகிறதால் கலாச்சாரம், வாழும் முறை, ஆன்மீகம் என்று எல்லாவற்றிலும் மேம்பாடு அடைந்ததாக மனுஷன் தன்னுடைய உணவு முறைகளையும் மாற்றிக்கொண்டு அநேக உடல் உபாதைகளுக்கு காரணமாகிறான். தன் வாழ்நாட்களை குறைத்தும் கொண்டிருக்கின்றான். கர்த்தரை ஏற்று அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் நம்முடைய உடலை பேணி காக்கிற அவசியமும் அதனுடைய எச்சரிக்கையும் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். நாம் நம்முடைய உடலுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும். அது என்ன? ஒவ்வொருவரும் தினமும் எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும். நம்முடைய உடல் எடைக்கு தகுந்தாற்போல தண்ணீரை குடிக்க வேண்டும். தினமும் ஒரு அரை மணி நேரமாவது நடக்க வேண்டும். நேரத்திற்கு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். நமது விருப்பத்திற்கு ஏற்ற நேரத்தை உண்ணுவதை தவிர்க்க வேண்டும். இந்த பழக்கங்கள் தான் நாம் நம்முடைய உடலுக்கு தேவையான அடிப்படை வசதிகள். நம்முடைய உடலுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தராத போது நமக்கு சரியான தூக்கம் வராமல் இருக்கிறது, உடல் எடை அதிகரிக்கிறது, மன அழுத்தம், சர்க்கரை, இரத்த அழுத்தம் இது போன்ற அநேக உடல் உபாதைகள் நமக்கு வந்துவிடுகிறது. நம்முடைய உடல் உபாதைகளை சரி செய்யாத போது, நம்முடைய தவறுகளை நாம் சரிப்படுத்தவில்லை என்றால் பெரிய ஒரு அழிவு நம்முடைய சரீரத்திற்கு ஏற்படுகிறது. ஆத்மாவை காப்பாற்றுகின்ற ஒரு எச்சரிக்கையை அறிந்த நமக்கோ நம்முடைய சரீரத்தை பேணி காப்பது அவசியம் இல்லாமலும் அக்கறை இல்லாமலும் இருப்பது சற்றே ஆச்சரியமான விஷயம்தான். திருமூலர் என்பவர் உடலை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனே, அப்படி என்றால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் வரைதான் நம்முடைய உயிர் நம்மோடு இருக்கும். உயிர் உடலோடு ஒட்டி இருக்கும் வரைதான் நம்முடைய சரீரத்தை அழியாமல் பாதுகாக்கும். மனுஷனுடைய பிறப்பு சாதாரணமானது அல்ல. உலகத்தில் தேவனால் உண்டாக்கப்பட்ட எல்லா விலங்குகளையும் எல்லா உயிர்களையும் பார்க்கிற பொழுது மனுஷன் தேவனுக்கு ஒப்பாக தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டதால் நாம் எதனால் உண்டாக்கப்பட்டோம், அவருடைய சித்தம் என்ன என்பதை நாம் அறிந்து இந்த பூமியில் வாழ்கிற வாழ்நாளை தேவனுக்கு பிரியமாகவும் நம்முடைய ஆயுசு நாட்களை முழுமையாக இந்த மண்ணில் வாழ்ந்து பிறருக்கு உதவி செய்தும் தேவனுக்கு பிரியமான காரியத்தை செய்வது தேவன் நமக்கு கொடுத்த நியதி, கடமை. தேவனை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் நம்முடைய சரீரத்தையும் நம்முடைய ஆத்மாவையும் தேவனுக்கு முன்பதாக பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறபடியால் நாம் நம்முடைய சரீரத்தை பேணி காப்போம். தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு நம்முடைய ஆத்மாவையும் பாதுகாப்போம். அடுத்த பதிவிலே இன்னொரு தலைப்போடு உங்களோடு பேசும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.